ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நிச்சயம் இந்த நிகழ்வு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 37ஆம் சங்கீதம் 34ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. என் தேவன் எந்த மனிதனையும் உயர்த்துகிறவர், எவரையும் தாழ்த்துகிறவர், எந்த சிங்காசனத்தையும் அகற்றுகிறவர், எந்த சிங்காசனத்தையும் கொண்டு வருகிறவர், எந்த ராஜ்யத்தையும் பலப்படுத்துகிறவர், எந்த ராஜ்யத்தையும் ஸ்தோத்திரம் கீழ்ப்படுத்துகிறவர். அவரால் முடியாதவைகள் என்று ஒன்றுமே இல்லை. எவரையும் தேவனால் பலப்படுத்த முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய உயர்வு நாம் ஆராதிக்கிற தேவனுடைய கரங்களில் உண்டு. நாம் முயற்சி செய்வது அவசியம், பிரயாசப்படுவது அவசியம், நாம் அதற்குரிய காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். சோம்பேறிக்கு தேவன் துணை நிற்பது இல்லை. ஆனால் ஆண்டவரை நம்பி களத்தில் இறங்கி வேலை செய்கிறவர்களுக்கு கர்த்தரே துணையாயிருந்து காரியங்களை கைகூட செய்து அவனை தேவன் மகிமையாய் ஆண்டவர் உயர்த்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே நாம் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும், எவ்வளவு நாம் ஸ்தோத்திரம் அதற்காக நாம் முயற்சி எடுத்தாலும், நம்மை உயர்த்துகிறவர் ஆண்டவர் ஒருவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஆனால் ஜெயம் என்பது குதிரையினால் அல்ல, கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்காக அந்த குதிரை ஆயத்தமாகாமல் இருக்க முடியாது. அதான் ஜெயம் வந்துருமே அப்படின்னு சொல்லி அந்த குதிரையை ஆயத்தப்படுத்தாமல் அதை போருக்கும் ஸ்தோத்திரம் அதனுடைய அந்த ரேஸுக்கும் அதை பழக்குவிக்காமல் இருக்க முடியாது. பழக்குவிக்க வேண்டிய நேரங்களில் பழக்குவிக்க வேண்டும். ஆயத்தப்படுத்த வேண்டிய காரியங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். குதிரை ஓட வேண்டும், குதிரை செய்ய வேண்டும், அதனுடைய காரியங்கள் நடக்க வேண்டும். ஆனால் ஜெயம் தேவன் ஒருவரே தர முடியும். அதே போலதான் இந்த வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழிகளை நீ கை கொள்ளுவாயானால் உயர்வு தேவனால் வரும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உயர்வு தேவனால் வரும். நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவாய். அப்படியானால் பூமியின் எவ்விடங்களிலும் தேவன் உங்கள் தலையை உயர்த்த அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் இருக்கிறது ஒரு சாதாரண குக்கிராமம், நான் இருக்கிறது ஒரு சின்ன பட்டணம், இங்கதான் கர்த்தர் என் தலையை உயர்த்துவார். இல்லை, நீங்க எந்த மாநிலத்துக்கு போனாலும், எந்த தேசத்துக்கு போனாலும், எந்த கண்டத்துக்கு போனாலும், எல்லா இடங்களிலும் உங்கள் கீர்த்தியை பரவ செய்ய என் தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுகிற அந்த கிருபையை காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தருகிறார். அவர் வழிகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு தருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதே வசனத்தில் 4 இடங்களில் நம்ம வாசிக்கிறோம். 9வது வசனத்தில், 22வது வசனத்தில், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, 29வது வசனத்தில், 34வது வசனம், எல்லா வசனத்திலையும் சொல்றார், பூமியை நீ சுதந்தரித்துக் கொள்ளுவாய். அப்படியானால் தேவனுக்கு பயப்படுகிற, தேவனை நம்பி இருக்கிற, கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் இந்த பூமியின் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் அங்கு இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக அவர்கள் தலையை உயர்த்துவது என் தேவனுடைய ஆச்சரியமான கரம். எவ்விடத்திலும் என் தேவன் கிரியை செய்ய வல்லமையுள்ளவர். அவர் சர்வ வியாபி. உங்களுக்கும் அதை செய்வார். உங்கள் தலையை உயர்த்துவார். எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியச் செய்வார். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து அனுகூல கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படி, சகாய நன்மை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நிரந்தரமாகும்படி தகப்பன் நீர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.